வேதாளத்தின் இரண்டாவது புதிர் – நம்பிக்கையின் பரிசு. ஒரு கிராமத்தில் மூன்று நண்பர்கள் வாழ்ந்து வந்தனர். அருண், விஜய் மற்றும் குமார். மூவரும் சிறந்த நண்பர்களாக இருந்தனர். ஆனால் வாழ்க்கையில் வெவ்வேறு பாதைகளை தேர்வு செய்தனர். அருண் ஒரு பெரிய வர்த்தகராக வளர்ந்தான். அவன் கடுமையாக உழைத்து பணக்காரன் ஆனான். விஜய் ஒரு உழைப்பாளியாக இருந்து எதிலும் நேர்மையாக நடந்து கொண்டான். குமார் தன்னுடைய வாழ்க்கையை மற்றவர்களுக்கு உதவுவதற்காக அர்ப்பணித்தான். ஒரு நாள் மூவரும் தங்களது பழைய ஆசானிடம் சென்றனர். ஆசான் அவர்களுக்கு ஒரு புதிர் கேட்டார். நீங்கள் அனைவரும் வெவ்வேறு வழிகளில் சென்று வெற்றி கண்டுள்ளீர்கள். இப்போது உங்கள் நண்பர்களை விட உங்கள் வாழ்க்கையில் எது சிறந்தது என்று நிரூபிக்க உங்களுக்கு ஒருவர் மட்டும் இந்த மந்திரக்கல் வாங்க முடியும். நீங்கள் எதில் சிறப்பாக இருக்கிறீர்கள் என்பதை வைத்து யார் இந்த மந்திரக்கல்லை வாங்கலாம் என்று கேட்டார். அதற்கு அருண் சொன்னான், நான் பணக்காரன். எந்த ஒரு பொருளும் என் பணத்தால் கிடைக்கும். எனவே இந்த மந்திரக்கல்லை வாங்குவதற்கு நானே தகுதியானவன் என்றான். விஜய் சொன்னான், நான் நேர்மையானவன். என் உழைப்பால் கிடைத்தது என் சொத்து. எனவே நியாயமாக பார்த்தால் இந்த மந்திரக்கல்லை வாங்க எனக்கு தான் தகுதி இருக்கிறது என்றான். குமார் சொன்னான், நான் மற்றவர்களுக்கு உதவுவதில் சந்தோஷம் காண்கிறேன். இந்த மந்திரக்கல் என் கையில் வந்தால் அதை பயன்படுத்தி அனைவருக்கும் நன்மை செய்யலாம் என்றான். வேதாளம் விக்ரமாதித்தனிடம் கேட்டது, இந்த மூவரில் யார் மந்திரக்கல்லை பெற தகுதியானவர் என்று. விக்ரமாதித்தன் சிந்தித்து இவ்வாறு பதிலளித்தான். பணம் வெறும் ஒரு கருவி, அது மனிதனை பெருமை கொள்ள செய்யலாம். உழைப்பு சிறந்தது, ஆனால் அது மனிதனை மட்டும் உயர்த்தும். ஆனால் தன்னலமின்றி பிறருக்கு உதவும் மனிதன் எப்போதும் எல்லா செல்வத்தையும் விட உயர்ந்தவன். ஆகவே மந்திரக்கல்லை பெற தகுதியானவன் குமார்தான் என்றான். விக்ரமாதித்தனின் பதில் சரியாக இருந்ததால் வேதாளம் உடனே மரத்துக்கு பறந்து ஓடிவிட்டது. உடனே விக்ரமாதித்தன் அதை பிடிக்க மரத்திற்கு சென்றான். இந்த புதிருக்கு உங்களுடைய பதில் என்னவாக இருக்கும் என்பதை கமெண்ட் செய்யவும். நன்றி.